ம், தொடு.
எக்ஸசைஸ் பண்ணிட்டு போ.
பட்டாசு வெடிக்கிறேன்.
டேய், போய் தொடு போ. அப்பதே தொட்டியில் அது மாதிரி தொடு போ. ஆ, அப்பதே எடுத்தில.
வாயில இருக்கக்கூடாது.
அப்பதே எடுத்தில, அது மாதிரி போய் எடு போ. எடு, அது பறக்கும் அப்பதான்.
போச்சு, பள்ளி பிடிக்க போகுது.
இங்க பாரு, உன் ட்ரௌசர்ல தான் உட்காந்துருக்குது.
இதோ ஓடிடுச்சு, இங்க ஓடிடுச்சு.
உன் சட்டையில உட்காந்துருக்கு பின்னாடி. போச்சு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. திரும்பு, திரும்பு. ஆ, போயிடுச்சு.
நீ சூப்பர்மேன் இல்லையா? பயந்து.
எங்க போச்சு? என்னது அது? ஆ, ஊருக்கு போயிடுச்சு. ஆ, அது ஊருக்கு அது போயிடுச்சு. சாப்பிட போயிருக்கு. பசிச்சிருச்சான் அதுக்கு. ஆ, உனக்கு பசிக்குதுல்ல, அது மாதிரி அதுக்கும் பசிச்சிருச்சான். ஆமாம், ரொம்ப பசிச்சிருச்சான். ஏன் ரொம்ப பசியா? ஏன்னா அது உச்சா பண்ணிருச்சுல, அதனால அதுக்கு ரொம்ப பசிச்சிருச்சான். ஐயே.